ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நாளைக்கே ஒரு உலகப்போர் வந்தாலோ இல்லை உலகமே இயற்கை சீற்றங்களால அழியிற நிலைமை வந்தாலோ நம்ம உயிர் தப்பிக்க ஒரு பாதுகாப்பான இடம் இந்த பூமியில இருக்கா? நாம நினைப்போம் எல்லா நாடுகளுமே ஆபத்துல தானே இருக்கும்னு. ஆனா இந்த உலக வரைபடத்துல சில ரகசிய இடங்களும் இருக்கு. அங்க எந்த உலகப்போர் வந்தாலும் எந்த இயற்கை சீற்றம் வந்தாலும் பாதிப்பு ரொம்ப கம்மியா தான் இருக்கும். அப்படிப்பட்ட உலகின் டாப் 5 பாதுகாப்பான நாடுகள் எவை? ஏன் அந்த நாடுகளை யாராலையும் அசைக்க முடியாது? இதை பத்தி தான் இன்னைக்கு நாம விரிவா பார்க்க போறோம். Welcome to World 5 Info Tamil. வாங்க அந்த ரகசிய நாடுகளுக்கு பயணம் பண்ணலாம்.
நம்ம லிஸ்ட்டில் அஞ்சாவது இடத்துல இருக்குது மலைகளின் தேசமான சுவிட்சர்லாந்து. இந்த நாட்டை ஏன் பாதுகாப்பானதுன்னு சொல்கிறோம்னா, இவங்க நடுநிலைமை கொள்கையை ரொம்ப தீவிரமாக கடைபிடிக்கிறாங்க. 1815லேருந்து இவங்க எந்த ஒரு சர்வதேச போர்லையும் கலந்துக்கிட்டதே இல்லை. இதே மீறி ஒரு போர் வந்தால் என்ன பண்ணுறது, அதுக்கு இவங்கக்கிட்ட பிளான் இருக்குது. சுவிட்சர்லாண்டில் இருக்கிற ஒவ்வொரு வீட்லேயும் அவங்க அல்லது அவங்க ஏரியாவிலையும் கட்டாயம் ஒரு அணு ஆயுத பாதுகாப்பறை இருக்கணுங்கிறது சட்டம். ஒட்டுமொத்த நாட்டு மக்களுமே பூமிக்கு அடியில் போய் தங்குற அளவுக்கு இங்கே வசதி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவங்களோட மலைப்பாதைகளில் இருக்கிற பாலங்களில் வெடிகுண்டுகள் தயார் நிலையில் இருக்கும். எதிரிகள் உள்ளே நுழைய முயற்சி பண்ணால் அந்த பாதைகளை தகர்த்து நாட்டையே தனிமைப்படுத்த இவங்களால முடியும். நாலாவது இடத்துல இருக்கிறது நியூசிலாந்து. உலக வரைபடத்தில் மற்ற நாடுகள்லேருந்து ரொம்பவே தூரத்தில் தள்ளி இருக்கிற ஒரு தீவு. இந்த தனிமை தான் இப்போ இவங்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு. இப்போ ஒரு உலகப்போர் வந்தால் வல்லரசுகள் நாடான அமெரிக்கா, ரஷ்யா, சீனா இதெல்லாம் தான் முதல் இலக்காக இருக்கும். ஆனால் நியூசிலாந்து எந்த ஒரு பெரிய கூட்டணியிலையும் இல்லாததாலையும் புவியியல் ரீதியாக தள்ளி இருக்கிறதாலையும் இவங்களுக்கு ஆபத்து ரொம்பவே கம்மி. இங்கே இருக்கிற வளமான மண் மற்றும் நீர்நிலைகள் உலகமே உணவு பஞ்சத்தில் தவிச்சா கூட இவங்களை காப்பாற்றும். இதனாலேயே உலகத்தில் இருக்கிற பல கோடீஸ்வரர்களும் ஒரு ஆபத்து வந்தால் தப்பிக்கிறதுக்காக நியூசிலாந்தில் நிலம் வாங்கி பதுங்கு குழிகளை கட்டி வச்சுருக்காங்க. மூணாவது இடத்துல இருக்கிறது பூட்டான். பூட்டான் ஒரு ஆச்சரியமான நாடு. இமயமலைக்கு நடுவில் இருக்கிற இந்த நாடு எந்த ஒரு கடலோர பகுதியும் இல்லாத லேண்ட்லாக் கண்ட்ரி. ஆனால் இதோட பலமே இதுதான். இங்கே இருக்கிற மலை சிகரங்கள் எதிரி நாட்டு இராணுவம் உள்ளே வரதை ரொம்பவே கஷ்டமாக்குது. பூட்டான் எப்போவுமே உலக அரசியலில் தலை காட்டாமல் தன்னோட கலாச்சாரத்தையும் அமைதியை மட்டுமே பாதுகாக்கிற நாடாக இருந்துட்டு வருது. இங்கே இருக்கிற மக்கள் தொகையும் ரொம்பவே குறைவு. அதனாலேயே உள்நாட்டு கலவரங்கள் வர வாய்ப்பே இல்லை. முக்கியமாக பூட்டானுக்கு இந்தியா போன்ற பெரிய நாடுகளோட நல்ல உறவு இருக்கிறதால ஒரு பாதுகாப்பரண் இவங்களுக்கு எப்போதுமே இருக்குது. உலகத்தில் என்ன நடந்தாலும் கவலைப்படாமல் இருக்கணும்னா அது பூட்டானால தான் முடியும்.
ரெண்டாவது இடத்துல இருக்குது அயர்லாந்து. இந்த நாடு ஐரோப்பாவுக்கு பக்கத்தில் இருந்தாலும் நேட்டோ போன்ற இராணுவ அமைப்புகளில் உறுப்பினராக இல்லை. இதனால இவங்க எந்த சண்டையிலையும் கட்டாயமாக போக வேண்டிய அவசியம் இல்லை. அயர்லாந்து அரசாங்கம் ஒரு போர்னு வந்தால் ரொம்பவே அமைதியான போக்கை கடைப்பிடிக்கும்னு உலக நாடுகளுக்கு தெரியும். இவங்க ஒரு தீவாக இருக்கிறது கூடுதல் பாதுகாப்பு. அது மட்டும் இல்லாமல் அயர்லாந்து உலக நாடுகளோட பெரிய அளவுக்கு பகை கிடையாது. ஐரோப்பாவோட மற்ற நாடுகளை போர் மேகங்கள் சூழ்ந்தாலும் அயர்லாந்து அந்த பாதிப்புகள்லேருந்து தப்பிச்சிருக்குன்னு வரலாற்று வல்லுநர்கள் நம்புகிறாங்க. கடைசியாக முதலிடத்துல இருக்கிறது ஐஸ்லாந்து. 2008லேருந்து இன்னைக்கு வரைக்கும் உலகின் அமைதியான நாடுகள் லிஸ்ட்டில் இவங்க தான் நம்பர் 1. இவங்களுக்கு சொந்தமான இராணுவம், கடற்படை எதுவும் கிடையாது. ஆனாலும் இவங்க தான் டாப். ஏன் தெரியுமா? இங்கே குற்றங்கள் நடக்கிற விகிதம் 0க்கு பக்கம். போலீஸ்காரங்க கூட துப்பாக்கி கொண்டு போகிறதில்ல. பிரதமரை நீங்கள் சாதாரணமாக ரோட்டில் கூட பார்க்கலாம். இது ஒரு தீவு நாடுன்றதுனாலையும் சுற்றிலும் கடல் இருக்கிறதாலையும் இதோட பாதுகாப்பு இன்னும் பலப்படுது. உலகத்தில் எந்த போர் நடந்தாலும் அந்த புகை கூட ஐஸ்லாந்து பக்கம் எட்டாது. அமைதியை விரும்புகிறவங்களுக்கு சொர்க்கம் இந்த ஐஸ்லாந்து தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாதுகாப்பு அப்படிங்கிறது வெறும் இராணுவ பலத்தில் மட்டும் இல்லை, அந்த நாடு இருக்கிற இடமும் அங்கே இருக்கிற மக்களும் தான் அதை தீர்மானிக்கிறாங்க. ஒருவேளை உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா இந்த 5 நாடுகளில் நீங்கள் எதை செலக்ட் பண்ணுவீங்க, ஏன்னு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்தியாவை விட பாதுகாப்பான நாடு உலகத்தில் வேறு எதுவும் இல்லைன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. இது போன்ற உலக ரகசியங்கள் மற்றும் சுவாரஸ்யமான தகவல்களுக்கு World 5 Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அடுத்த சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.